Hi everyone, welcome to Pen Paper TNPSC. இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ 2026 TNPSC எக்ஸாம்ஸ்க்கு நம்ம இப்போ என்ன பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத பொறுத்து தான். ஸோ இன்னும் முழுசாக ஒரே ஒரு மாதம் தான் இருக்குது. ஸோ டிசம்பர் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால் இப்போ நம்ம ஏன்னா 2026இல் வந்து புதுசாக ஃப்ரெஷ்ஷாக நான் பயங்கரமாக படிக்க போகிறேன் அப்படின்னு யோசிக்கிறத காட்டியும் இந்த ஒரு மாதம் நான் சின்சியராக படிக்க போகிறேன். ஸோ அது எனக்கு 2026இல் பயங்கரமாக ஹெல்ப் பண்ண போகுது அப்படிங்கிறத பற்றி தான். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா மேக்ஸ். ஸோ இந்த 30 நாள் டிசம்பர் 1 to 30. So இந்த 30 நாள் கரெக்டாக டெய்லியும் நான் ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு டெய்லி நம்ம ஒரு வீடியோ கொடுக்க போகிறோம். So day 1 to day 30. So December 1லேருந்து 30ஆம் தேதி முடிக்கும். டெய்லி ஒரு வீடியோ, டெய்லி ஒரு மேக்ஸ் வீடியோ. ஸோ டெய்லி இப்போ நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன் அப்படின்னா மட்டும்தான் எனக்கு 2026இல் நான் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். ஸோ பேசிக்காக சொல்கிறது தான் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்த மொதல் நாள் பண்ணுறப்ப நம்மளாலேயும் முடியும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். ஒரு வாரம் ஒரு 7 நாள் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கே ஒரு கான்ஃபிடென்ட் பில்ட் ஆகும். இதே இது 21 டேஸ் பண்ணிட்டா அது வந்து ஒரு ஹேபிட்டாகவே மாறிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து 21 நாள் அப்படிங்கிறது மித்தா இல்லை சயின்டிஃபிக் ஃபேக்டாக இதை பற்றிலாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேணாம். ஸோ அடுத்து ஒரு 30 நாள் நான் கரெக்டாக ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன். ஸோ அது எனக்கு 2026 ஃபுல்லாக எனக்கு நான் அதே ஃபாலோ பண்ணுவேன். ஸோ அது எனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். ஸோ அவ்வளோதான் விஷயம். ஸோ அதனால் இந்த 30 டேஸ் சின்சியராக பண்ண போகிறோம். ஸோ டெய்லி ஒவ்வொரு டாபிக் என்ன டாபிக் அப்படிங்கிறத இங்கே பார்த்துருவோம். ஸோ வரிசையாக ஒவ்வொன்றா கொடுத்துருக்கேன். இந்த ரிவிஷன் அப்படிங்கிறது எவ்ரி 5th டே, அதாவது 5, 10, 15, 20, 25, 30. ஸோ ஒவ்வொரு 5 நாளைக்கு 5வது நாளும் நம்ம ரிவிஷன் பண்ணுறோம். ஸோ ரிவிஷன் அப்படிங்கிறப்ப முன்னாடி 4 நாள் படித்ததை இங்கே படிக்கிறோம். ஸோ அப்போ 10வது நாள் படிக்கிற, இப்போ முன்னாடி 9 நாள் படித்ததையும் சேர்த்து 10வது நாள். ஸோ அதே மாதிரி தான் 15th டே அப்போ முன்னாடி 14 நாள் படித்ததையும் சேர்த்து படிக்கிறோம். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து ப்ராக்டிஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ ரீசனிங்கும் எல்லா இடத்துலையுமே ரீசனிங்க்கும் ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருவேன். ஏன்னா நிறைய பேர் ரீசனிங் கேட்குறீங்க. ஸோ அதனால் ரீசனிங் எல்லா இடத்துலையுமே அங்கங்கே எல்லா இடத்துலையுமே கன்சிஸ்டண்ட்டாகவே ஒவ்வொரு டாப்பிக்காக ஆட் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ பிளட் ரிலேஷன், அடுத்து டைஸு, இங்கே வந்து ஃபைண்ட் the missing numbers, அதுக்கப்புறம் mirror image, water image. So mirror image, water இமேஜ்லாம் ரொம்ப ஈஸி தான். ஸோ அடுத்து டைரக்ஷன் டிஸ்டன்ஸ், அடுத்து calendrism, coding decoding, seating arrangement, இங்கே கவுண்ட் the figures. So அதாவது எத்தனை நம்பர் ஆஃப் ட்ரையாங்கிள், எத்தனை நம்பர் ஆஃப் ரெக்டாங்கிள், எத்தனை நம்பர் ஆஃப் ஸ்கொயர், ஸோ அந்த மாதிரியான கேள்விகள். அதுக்கப்புறம் வென் டயக்ராம், அதுக்கப்புறம் ஆல்ஃபா நியூமரிக் சீரிஸ். ஸோ அடுத்து ரோமன் நியூமரல். ஸோ ரோமன் நியூமரல்ஸ்லாம் ரொம்ப சின்ன டாபிக் தான். ஸோ இப்போ ரீசெண்டாக வர்ற கொஷின்ஸில் அடிக்கடி கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிறதுனால அதை இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஸோ மற்றபடி மீதி இருக்கிற டாபிக்ஸ் எல்லாமே நம்ம எப்பயும் ஆப்டிடியூட்டில் படிக்கிறது தான். ஸோ டெய்லி ஒன்று படிக்கிறோம், 30 நாள் 30 டாபிக். ஸோ 30 நாள்னா 30 டாபிக் ஆக்சுவலாக நமக்கு வராது. ஏன்னா ரிவிஷனோட சேர்க்குறப்ப நமக்கு இடையில ஒரு 6 நாள் கட் ஆகும். ஸோ 24 டாபிக் நான் கவர் பண்ணிட்டேன். ஸோ மேஜரான டாபிக் ஆப்டிடியூடில் மேக்ஸிமம் எல்லாமே கவர் ஆயிடுச்சு. ஸோ ஆப்டிடியூடில் அவ்வளோதான் இருக்குது. அது போக ரீசனிங்கில் மேஜராக இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்குமே கவர் பண்ணியாச்சு. ஓரளவுக்கு ரீசனிங்கில் அதிகப்படியான கொஷின் அடிக்கடி கேட்குறப்ப ரீசனிங்கில் ஒரு 10 கொஷின் வருது அப்படின்னா ஒரு 7 to 8 question இந்த டாப்பிக்லேருந்து தான் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கிற எல்லா டாப்பிக்கையுமே நம்ம கவர் பண்ணியாச்சு. ஸோ இது ரெகுலராக இந்த தடவை ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த விஷயம். செகண்ட் என்ன அப்படின்னா, ஸோ செகண்ட் விஷயம் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறேன். என்ன இது, நீயும் குட்டி கதையாடன்லாம் கேட்டுறாதீங்க. ஸோ ஒரு சின்ன கதை என்ன அப்படின்னா, ஒரு 2 பேர் மரம் வெட்ட போகிறாங்க. டெய்லி மரம் வெட்டுறாங்க. அதன் மூலிமா வர்ற வருமானத்தில் தான் அவங்களுடைய வாழ்வாதாரமே இருக்குது. ஸோ அப்போ ஒருத்தவர் வந்து புதுசாக மரம் வெட்ட போகிறாரு, ஒரு சின்ன பையன், ஒரு யங் பாய் ஞாபகம் வச்சுக்குவோம். ஸோ ரெண்டாவது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான ஆள், இவரை காட்டி இவர் கொஞ்சம் ஓல்டர் தான். ஸோ கொஞ்சம் வயசானவர் இவரை கம்பேர் பண்ணுறப்ப. ஸோ அப்போ 2 பேரும் வெட்டுறாங்க. 2 பேரும் டெய்லி ஈவினிங் அன்னைக்கு என்ன வெட்டினாங்களோ அதை விற்று காசு பார்க்குறாங்க. ஸோ அப்போ இவர் தான் டெய்லியுமே அதிகமாக சம்பாதிக்கிறாரு, இவரால் சம்பாதிக்க முடியலை. ஸோ அப்போ இவர் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாருன்னா, காலையில் ஏர்லியராகவே போய் இன்னும் கொஞ்சம் மரத்தை அதிகமாக வெட்டுறாரு. இவர் அப்பப்போ ரெஸ்ட் எடுப்பார். பட் இவர் ரெஸ்ட்டுங்கிறதே எடுக்கிறதே கிடையாது. ஸோ அப்போ ரெஸ்ட்டே இல்லாமல் இன்னியும் அதிக நேரம் வெட்டுறாரு. பட் இருந்தாலும் இவரை காட்டியும் இவர் தான் அதிகமாக சம்பாதிக்கிறாரு. ஸோ அப்போ என்ன தான் இவர் பண்ணுறாரு அப்படிங்கிறத இவர் ஒரு நாள் போய் பார்க்குறாரு. ஸோ அப்போ இந்த ரெஸ்ட் எடுக்கிற டைமில் அந்த கொண்டு போயிருப்பாங்களே அந்த கோடாரி, ஸோ மரம் வெட்டுறதுக்கு ஒரு கோடாரி கொண்டு போயிருப்பாங்களே, அந்த கோடாரியை ஒரு பக்கத்தில் ஒரு கல்லில் வச்சு சீவிக்கிட்டே இருக்காரு. ஸோ என்ன அப்படின்னா அது வந்து பதப்படுத்திக்கிட்டே இருக்காரு, ஷார்ப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அப்போ ரெஸ்ட் எடுக்கிற டைமில் அதை ஷார்ப் பண்ண பண்ண இவருடைய கோடாரி நாளளவில் அது மழுங்கிக்கிட்டே போகிறதுனால எவ்வளோ வெட்டினாலும் கம்மியான அளவு மரம் தான் வெட்ட முடியுது. பட் இவர் வந்து அப்பப்போ கரெக்டாக பதப்படுத்தி ஷார்ப்பாக வச்சுருக்கிறதுனால இவர் வந்து ஈஸியாக நிறையா மரத்தை கொஞ்ச நேரத்துலேயே நிறையா மரத்தை வெட்டிடுவார். ஸோ அதனால தான் இவர் அதிக காசு வந்து சம்பாதிக்கிறார். ஸோ இதுலேருந்து the moral of the story is, நான் சொல்ல வர்ற கருத்து என்ன அப்படின்னா, கருத்து what is I am saying, rest எடுக்கிற டயத்தில் இவர் எப்படி ஷார்ப் பண்ணி கோடாடியை வச்சுக்கிட்டாரோ, நம்மளும் ரெஸ்ட் எடுக்கிற டைமத்தில் ரிவைஸ் பண்ணி படித்ததை மறக்காமல் வச்சுக்கணும். ஸோ அதுதான். ஸோ அப்போ படித்ததை மறக்காமல் வச்சுக்க ரிவிஷன். ஸோ பொழுதன்னைக்கும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஸோ அப்போ ரிவைஸ் பண்ணுறோம். ஸோ கேப்பில் ஒரு 5 minutes 10 minutes gap கிடச்சா கூட அந்த இடத்துல ஏதோ ஒரு சின்ன டாபிக், ஒரே ஒரு சின்ன டாபிக், ஒரு பக்கமோ இல்லை ஒரு 1.5 பக்கமோ ரிவைஸ் பண்ணி அந்தந்த இடத்த அப்பப்போ நம்ம ரிவைஸ் பண்ணிக்கிட்டே வர்றோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணும் நாளடைவில். ஸோ அப்போ அதுக்கு நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஸோ ரிவைஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு நோட்ஸ் வேணும். ஒரு பேசிக்கான நோட்ஸ் இருந்தால் தானே அதை பார்த்துட்டு டக்குன்னு ரிவைஸ் பண்ண முடியும். ஸோ அந்த நோட்ஸ், ஸோ அதுக்குன்னு ஒரு நோட்ஸ்லாம் எழுத முடியுமா? எழுத முடியாது. ஸோ அதுக்காக தான் ஏற்கனவே எடுத்து வச்ச நோட்ஸ் அப்படின்னா நம்ம லெசன் வைஸாக எடுத்து வச்சுருப்போம். ஸோ டாபிக் வைஸாக எடுத்து வச்சிருந்தாலும் அதை அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கிறப்பலாம் அந்த நோட்டை எடுத்து ரிவைஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு 5 நிமிஷம் வீடியோ.
முடிஞ்ச அளவுக்கு அப்பப்போயாவது ஒரு 2 நாளைக்கு ஒருக்க, 3 நாளைக்கு ஒருக்கையாவது ஒரு 5-5 நிமிஷம் சின்ன சின்ன வீடியோ, அட்லீஸ்ட் ஒரே ஒரு டாப்பிக்கை கவர் பண்ண மாதிரி. ஸோ மேபி பாலிட்டி அல்லது ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி, ஸோ இந்த ஏரியாவுக்கெலாம். ஸோ இதில் கரண்ட் அஃபேர்ஸும் அப்பப்போ நம்ம கொடுப்போம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஏன் அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்தில் ஒரே ஒரு டாபிக் புதுசாக படிக்கிறவங்களுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு நோட்ஸ் ஃபார்மெட்லேயே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அதனால் புதுசாக படிக்கிறவங்களுக்கும் அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் ஏற்கனவே அதை படித்தவங்களும் அதை வச்சு ஈஸியாக ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு 5 நிமிஷம் கேட்குறோம் அப்படின்னா நமக்கு ஒரு ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ ஒரு சின்ன கதை கேட்டால் எப்படி இருக்கும், ஸோ அது மாதிரி இந்த 5 நிமிஷத்தில் ஒரு ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் கொடுக்குறோம். ஸோ இந்த 2 விஷயம். ஸோ நானுமே சொல்லியிருக்கேன், டிசம்பர் 1லேருந்து 30 முடிக்கும் கொடுக்க போகிறேன் அப்படின்னா நானும் 30 நாள் உழைச்சி தான் ஆகணும். ஸோ அப்போ நீங்கள் ரெகுலராக படித்து மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்கிற மாதிரி நானும் 30 நாள் ரெகுலராக உங்களுக்கு வீடியோ கொடுக்கணும். ஸோ உங்களுக்கு இருக்கிற அதே கமிட்மெண்ட் எனக்கும் இருக்குது. ஸோ அதனால் 2 பேரும் சேர்ந்து இந்த தடவை 2026 ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சின்சியராக, டெடிக்கேட்டடாக, கன்சிஸ்டண்ட்டாக நம்மளால் ஒரு 30 நாள் ஒரு விஷயத்தை பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட நெக்ஸ்ட் இயரில் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இயர் எக்ஸாம் கண்டிப்பாக கிளியர் பண்ணுறோம். ஸோ அவ்வளோதான். Thank you, thank you to all. Next வீடியோவில் பார்க்கலாம்.